ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் இன்னைக்கு பார்க்க இருக்கும் ராசி viruchagam rasi. செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த viruchagam rasi நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்க போகிறோம். விருச்சிகம் ராசியில் விசாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டைன்னு மூணு நட்சத்திரங்கள் அடங்கிய ராசியாக இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான கிரக பயிற்சி மாற்றங்கள் நடந்திருக்கு, இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிற முழு தகவலுமே நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விருச்சிகம் ராசிக்கு நீங்கள் வேண்டியதை வே கேட்டவுடன் கிடைப்பதற்காக நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா கட்டாயம் அது முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானின் அருளை பெற நீங்கள் சிவபெருமான் வழிபாடு மேற்கொள்றதுமே ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடும். உங்களது வாழ்வில் எவ்வளவு காரிய தடைகள் ஏற்பட்டாலும் சரி, முருகா போற்றின்னு சொல்லிட்டு நீங்கள் முருகனை மனமாற வழிபாடு செய்கிறதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்வில் இதுவரை உள்ள காரிய தடைகள் நீங்கி இன்பமுடன் வாழ முருகனது அருள் கிடைக்க நாங்கள் எங்கள் மனதார வேண்டிக்கிறோம். மேலும் வந்துட்டு viruchagam rasi நேயர்களுக்கு செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு அவ்வளவு உகந்ததாக இருக்கும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான், உங்கள் ராசிக்குரிய கடவுள் முருகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடுங்கிறது உங்களது வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்துவதற்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்குங்க. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட viruchagam rasi நேயர்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் சாமர்த்தியமாக செயல்படக்கூடியவங்களாக திகழ்வாங்க. சுயமரியாதை அப்படிங்கிறது கட்டாயம் இவங்களுக்கு விரும்பக்கூடியவங்க. ஏதாவது மரியாதை குறைவாக நடந்துக்கிட்டா அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இல்லைன்னா மரியாதை தராதவங்கள இவங்க மதிக்கவும் மாட்டாங்க. எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் சரிங்க, மரியாதை இல்லைங்கிற பட்சத்தில் அந் அவங்க அவங்கள வெறுக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க. ஆனால் இந்த விருச்சிகம் ராசிக்காரங்கிட்ட ஒரு இயல்பு, ஒரு சிறப்பான குணம் என்னன்னு பார்த்தா நம்பிக்கைக்குரியவங்களாக திகழ்வாங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் இவங்கக்கிட்ட நாம் அதை நம்பி சொல்லலாங்கிற அளவுக்கு நம்பிக்கைக்கு உரியவங்களாக திகழ்வாங்க. அவங்கள நம்பி வந்தவங்களுக்கு எதையும் செய்யக்கூடியவங்க. அவ்வளவு மனதைரியம் இருக்குங்க. அவங்கள நம்பி போயிட்டால் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விலகிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு மனதைரியம் கொடுக்கக்கூடியவங்க இந்த viruchagam rasi நேயர்கள். எந்த ஒரு பொருளையுமே உபயோககரமாக மாற்றக்கூடிய திறமை கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். யாரையுமே இவங்க மன ரீதியாக பார்ப்பாங்க. ஏதாவது வந்துட்டு ஒரு காரியத்தில் இவங்க ஈடுபட்டாங்கன்னா அது நல்லதா கெட்டதானே அந்த விஷயத்தை பார்த்த உடனே தீர்மானிக்கக்கூடிய இயல்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் உதாசீனப்படுத்த மாட்டாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட viruchagam rasi நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம். முதல்ல நாம் விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் உரிய கடவுள் ஒருத்தர் இருக்காரோ அதுபோல தாங்க ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய கடவுள் இருக்காங்க. அவங்கள நம்ம வணங்குறதன் மூலம் நம்மளது காரிய தடை அப்படிங்கிறது விலகும். அதை பற்றின தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல விசாகம் நான்காம் பாதங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் தைரியமாக வந்துட்டு நினைச்ச செயலை செய்யக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பான மாதம், யோகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பன்னிரெண்டு வருஷத்துக்கு பிறகு உங்களோட ராசிக்கு சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் அனைத்தும் காணாமல் போக ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட ராசிநாதனோட குரு பகவானும் இணைஞ்சி குரு மங்கள யோகம் உங்களுக்கு உண்டாக்கி தந்திருக்காங்க. இதன் மூலம் எவ்வளவு சிறப்பு உங்களுக்கு அமையும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை இப்போ நீங்கள் அடைய போகிறீங்க. உங்களது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு வந்து சேரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்லபடியாக வரன் கிடைக்குங்க. வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் கூடி வரும் வாய்ப்புமே அமையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும் வண்ணம் அமையுங்க. இதுவரைக்கும் உங்களது வேலையிலையும் உங்களோட பணியாளர்களுக்கும் இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி உங்களோட பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரும் வகையில் அவங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் எவ்வளவோ தேக்கம் இருந்திருக்கும். தேங்கி இருந்த பொருட்களை எல்லாமே விற்று தீர்க்கக்கூடிய காலம் இந்த காலம்னே சொல்லலாம். இதன் மூலம் உள் உங்களது தொழிலில் நல்ல மாற்றம் உண்டாகும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா சுகஸ்தானமான நான்காம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு வந்து அவரோட பத்தாம் பார்வையை வந்துட்டு ராசியில பார்த்து உங்களது உடல் நலவுன உடல் நலனில் எவ்வளவோ துன்பங்கள் சோகங்கள் ஏற்படுத்திட்டு வந்திருந்த சனி பகவான் இப்போ வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது உடலில் இருந்த நோய்கள் முழுவதுமே குணமாவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. மருத்துவ செலவுகள் குறையும், ஆரோக்கியம் சீராக இருக்குங்க, அலைச்சல்கள் குறையும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிங்கிறதுனால அன்றைய தினம் ரொம்பவும் கவனமாக நீங்கள் இருக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள் july பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, முப்பது. இந்த நான்கு நாட்களுமே நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களோட நட்சத்திரநாதன் வந்துட்டு உங்களது வாழ்வில் ஏற்படும் காரியத்தடைகள் அனைத்தும் விலக நீங்கள் வழிபட வேண்டிய இறைவன் யார் அப்படின்னு பார்த்தா பரிகாரமாக ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சியுமே வெற்றியடையும் வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கன்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே நீதி நியாயம் பார்த்து விவேகத்துடன் செயல்படக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் இது வரைக்கும் நீங்கள் நினச்சது நடக்காமல் எவ்வளோ விஷயம் போயிருக்குங்க. அதை நினச்சி நீங்கள் ரொம்பவும் கவலைப்பட்டிருப்பீங்க, மன சங்கடத்துக்கு ஆளாகியிருப்பீங்க, என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய அளவில் ஒரு ரொம்பவும் விரக்தியில் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த காலங்கள் எல்லாமே மறக்கக்கூடிய வகையில் ஒரு நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறும் சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து சங்கட பலனை வழங்கிட்டு வந்த நட்சத்திரநாதன் சனி பகவான் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்காங்க. இதன் மூலம் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய பலன்கள் அமைஞ்சிருக்கு. உங்களோட உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் குறைந்து உடல் நலம் அப்படிங்கிறது சீராக இருக்கும். உங்களது கனவுகள் அனைத்துமே நனவாகும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவும் துணிச்சலாக எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடிய வண்ண வகையில் இருக்கும் உங்களது ஒவ்வொரு செயலுமே. அது மட்டும் இல்லாமல் நினைச்ச காரியத்தை சாதித்து காட்டக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்துமே விலகும். குருவின் பார்வை ராசிக்கு உண்டாகிறதுனால செல்வ வளம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் அதில் இருந்த அனைத்து நெருக்கடிகளுமே உங்களை விட்டு விலகிடும். பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையுங்க. நிறைவேறாமல் இருந்த வேண்டுதலை நிறைவேற்ற உங்களது குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று வரும் வாய்ப்புமே அமையும். இந்த வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வித்யாகாரகன் புதன் வக்ரமடைகிறதுனால மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டுறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஆகஸ்ட் ஒன்று இரண்டு தினங்களில் இருக்கிறதுனால அன்றைய தினம் எந்த ஒரு செயலையுமே கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பிறகு அதிர்ஷ்ட நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா july பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஆறு இந்த மூன்று தினங்கள் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்கிறதுனால அன்றைக்கு நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே உங்களுக்கு கூடுதல் பலன் கொடுக்குங்க. உங்களது தொழிலில் ஏற்படும் காரிய தடைகள் விலகவும் குடும்பத்தில் மனமகிழ்ச்சி அதிகரித்து காணப்படவும் நீங்கள் பரிகாரமாக வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தா அனுமன் தாங்க. அனுமனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது குடும்பமும் சரி தொழிலும் சரி நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சங்கடங்கள் யாவுமே நீக்குவதற்கு அனுமன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தா, மன உறுதியோட எந்த ஒரு வேலையுமே சிறப்பாக செய்து காட்டக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் அவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் பகவானும் குருவும் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சு சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாங்க. இதன் மூலம் உங்களது வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றம் நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாகும் காலம்னு சொல்லலாம். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலம்னு சொல்லுவாங்க இல்லையா? அவ்வளவு சிறப்புமிக்க நாட்கள் உங்களது வாழ்க்கையில் இது இதுக்கு முன்னாடி கட்டாயம் இருந்திருக்கவே இருந்திருக்காதுங்க. இனிமே வருமா அப்படின்னு பார்த்தாலும் தெரியாது. இப்போ உங்களுக்கு இருக்குங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களது தொழிலும் சிறப்பாக அமைவதற்கு உங்களால் முயற்சி செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த நல்ல பலனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்களது நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் அனைத்துமே நடக்குங்க. புதிய பாதைகளை வழிவகுத்து செல்வீங்க. தம்பதியரிடையே இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும். ஒரு சிலருக்கு எல்லாமே திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். உடல்நிலையில் இதுவரை இருந்த பாதிப்புகள் நீங்கும். முழுமையாக மீண்டு வருவதற்குமே, நோயிலிருந்து முழுமையாக மீண்டு வருவதற்குமே வாய்ப்புகள் இருக்குங்க. மாதத்தின் முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் சுக்கிரனால கனவுகள் நனவாகும் வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொன்பொருள் சேர்க்கை உண்டு. முயற்சி ஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாகுதுங்கிறதுனால நீங்கள் செய்கிற எந்த ஒரு முயற்சியுமே வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு தேடித்தருங்க. உங்களது திறமைங்கிறது இதுவரைக்கும் வெளிப்படாமல் இருந்தாலும் கட்டாயம் இந்த மாதம் வெளிப்பட்டு இதன் மூலம் நீங்கள் சிறப்பாக செயல்பட போறீங்க. இதன் மூலம் உங்களது தொழில், குடும்பம் எல்லாமே சிறப்புரிய சிறப்புக்குரியதாக அமையுங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் பெறக்கூடிய மாதமாக இந்த மா ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்னைக்குன்னு பார்த்தா ஆகஸ்ட் ரெண்டு மூன்று தினங்களில் வரதுனால அன்றைய தினம் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயலையும் எச்சரிக்கைங்கிறது கட்டாயம் தேவைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் என்றைக்குன்னு பார்த்தா july பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு. அன்றைய தினம் நீங்கள் செய்கிற செயலில் கூடுதல் பலன் பெற முடியும். உங்களது குடும்பத்திலையும் சரி, செய்கிற தொழிலும் வியாபாரத்திலையும் சரிங்க, ஏற்படும் காரிய தடைகள் அகல நீங்கள் தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை உண்டாகும் வகையில் அமையுங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளது அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.